அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம பார்க்க போறது சிவனின் அம்சத்துல பிறந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் தெரியுமா? ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுக்கு உரிய நட்சத்திரம், அதற்குண்டான கடவுள் சக்தி, அவங்களோட அம்சம் என்ன அப்படிங்கறத பார்த்து இருக்கோம். இந்த வீடியோல நாம பார்க்க போறது சிவனுடைய அம்சம் நிறைந்த ராசிக்காரர்கள் யாருன்னு பார்க்க போறோம். பொதுவாகவே அனைத்து ராசிகளும் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானின் அம்சத்துல தான் இருப்பாங்களே. ஏன்னா எல்லா கடவுள்களும் sivan கிட்ட இருந்து பிரிஞ்சவங்க தான். எனக்கு முருகரை பிடிக்கும், எனக்கு விநாயகரை பிடிக்கும், எனக்கு பெருமாளை பிடிக்கும். நாம என்ன சொன்னாலும் இவை அனைத்துமே சேரக்கூடிய இடம் sivan தான். இப்ப நம்ம பார்க்க போற இந்த ராசிக்காரர்கள் ஆரம்பத்துல கடவுள் நம்பிக்கை இல்லாத மாதிரி காணப்படுவாங்க. இவங்களுக்கு sivan மேல பெருசா ஈடுபாடு இல்லாமல் இருக்கும். ஆனா ஒரு குறிப்பிட்ட லெவல் போகப்போ இவங்களுக்கு தான் sivan மீது நம்பிக்கை அதிகமா இருக்கும். மத்த ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா பொதுவாகவே அவங்களுக்கு எந்த தெய்வத்தை எடுத்தாலும் அந்த தெய்வத்தை ரொம்ப பிடிக்கும், கூடவே சிவனையும் பிடிக்கும் அப்படிங்கிற லெவல்ல இருப்பாங்க. ஆனா இப்போ சொல்லக்கூடிய ராசிக்காரர்களை ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு அப்புறம் sivan மேல ஒரு அதீத அன்பு அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட ராசிக்காரர்களை தான் சிவனுடைய அம்சம்னு சொல்லுவோம். சரி, அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்க்கலாம் வாங்க. இந்த ராசிக்காரங்க தாங்கள் சிவனுடைய அம்சம் அப்படின்னு உணர ஆரம்பித்து அவங்க சிவ வழிபாடு மேற்கொள்ளும் போது அவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அதாவது அவங்களுக்கு தடங்கள், தடைகள் சோதிக்கிறது, இது எல்லாமே வரும். இதற்கான காரணங்களை நான் முன்பகுதியில கொடுத்திருக்கேன். இருந்தாலும் ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்கிறேன். சிவபெருமான் ஒரு மனிதனை எப்போதுமே சோதிக்கதான் செய்வாரு. ஏன் சோதிக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வைரத்தை எடுத்துங்கன்னா வைரத்தை பட்டை தீட்ட திட்ட பளபளக்கும். அதே மாதிரிதான் ஒரு மனிதனுக்கு சோதனைகள் வர வர அந்த சோதனைகள் இருந்துதான் அவன் தன்னுடைய நிலையை அறிந்து கொள்ள முடியும். சிவனுடைய நிலையை அடையறாங்க அப்படின்னா அது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அவங்க எல்லாத்தையும் துறந்து அந்த இடத்துக்கு போனாதான் முடியும். இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசைகள், இந்த வாழ்க்கையோட பற்றுகள் இருக்கிறப்ப சிவனுடைய நிலையை அடைய முடியாது. அதனாலதான் sivan எல்லாரையும் சோதிப்பாரு. தகுதி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதனாலதான் சிவ வழிபாடுல இருக்கிறவங்க நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு இருப்பாங்க. சிவனடியார்களை நீங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கையில பல கஷ்டங்கள், துன்பங்களை அனுபவித்து எது வந்தாலும் எங்க அப்பன் பாப்பான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கிறதாலதான் அவங்க நினைக்கிறது நடக்க ஆரம்பிக்கும். நீங்க சிவனை முழுமையா நம்புறீங்கன்னா உங்களை அவர் கைவிட மாட்டார். ஆனா சோதிப்பார். சிவனின் அம்சத்துல இருக்கிறவங்க அதை உணர்றதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்படிப்பட்ட ராசிகள் யாருன்னு பார்க்கலாம். முதலாவது மேஷம். மேஷ ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா முருகருடைய பரிபூரண அருளை பெற்றவர்கள். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகன்தான். ஆனால் இவங்க இருக்கக்கூடியது சிவனுடைய அம்சம்தான். இவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு, ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு சிவ வழிபாடு மேற்கொள்ளும் போது இவங்களுக்கு நிறைய அருள் கிடைக்கும். அந்த குறிப்பிட்ட வயதுங்கிறது எப்பன்னு கேட்டீங்கன்னா நாற்பத்தி எட்டு வயசுக்கு மேல எப்போதுமே இவங்க முருகனோட வழிபாடு தொடர்ந்து மேற்கொண்டுகிட்டே இருக்கணும். அப்போ இவங்களுக்கு அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். இவங்க பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தன்மை உள்ளவங்களா இருப்பாங்க. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரொம்பவும் பொழுதுபோக்கான நபரா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு கைக்கு வர மாதிரி இருந்த நிறைய விஷயங்கள் தட்டி தட்டி போனாலுமே இவங்களுக்கு தேவையானது தேவையான நேரத்துல கண்டிப்பா கிடைக்கும். அப்படிப்பட்ட அருள் கொண்டவங்க தான் மேஷராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்கள் எப்போதுமே ஒரு அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடியவங்க. நினைத்ததை சாதிக்கக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஆனா இவங்க தம்மை தாங்களே எப்போ புரிஞ்சுக்கிறாங்களோ அப்போதான் இவங்க சிவனுடைய அருளை பரிபூரணமா பெற ஆரம்பிப்பாங்க. அதனால நீங்க மேஷ ராசியில இருக்கிறீங்கன்னா முருகன் வழிபாடு தொடர்ந்து மேற்கொள்ளுங்க. அந்த வயசு உங்களுக்கு வர வர நீங்களாகவே சிவனின் தன்மைக்கு மாற ஆரம்பிச்சிருவீங்க. இரண்டாவது விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இவங்க ரொம்பவும் கோபக்கார ஒருத்தரா இருப்பாங்க. இவங்க கோபத்தன்மையால நிறைய பேரை இழந்திருக்காங்க கூட. எடுத்தெறிந்து பேசுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி. ஆனா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை என்னன்னா, இவங்க மனதளவில ஒரு குழந்தை மாதிரிதான். வெளியில எவ்வளோ கோபக்காரனா இருந்தாலும் மனதளவில ஒரு உண்மையான மென்மையான குழந்தைத்தன்மை இருக்குது. இவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, எனக்கு நேர்மையா இருக்கணும், நீங்க சரியா இருந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த ஒரு காரணத்தினாலேயே இவங்க சிவனுடைய அம்சத்துல இருப்பாங்க. ஏன்னா சிவனும் இதே மாதிரியான ஒரு அம்சம் உள்ளவர் தான். அவரும் ஒரு கோபக்கார கடவுளா காணப்படுகிறாரு. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த நிலையில இருந்தாலும் நேர்மையா இருந்தா போதும், நீ என்ன வணங்கணும் வழிபடணும் அப்படின்னு sivan ஒருபோதும் கட்டாயப்படுத்த மாட்டாரு. அவர் என்ன சொல்றாரு, நீங்க எந்த வேலை செய்தாலும் முழு அர்ப்பணிப்போடு செய் அப்படிங்கறதான் சொல்றாரு. அதனால்தான் விருச்சிக ராசியும் சிவனுடைய அம்சத்துல பரிபூரணமா இருக்கக்கூடிய ராசி. ஆனா விருச்சிக ராசிக்காரங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க மனசுல என்ன இருக்குதுன்னு வெளிப்படுத்த மாட்டாங்க. அதுதான் அவங்களோட பெரிய மைனஸ் பாயிண்ட். மத்தபடி விருச்சிக ராசிக்காரங்க கோபக்காரங்கனாலும் ரொம்ப நல்லவங்க, உண்மையா இருக்கிறவங்க, நேர்மையும் உணர்வும் நிறைந்தவர்கள்.
அடுத்து நாம் பார்க்கப் போவது கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இவர்கள் எப்போதுமே சிவ வழிபாட்டில் இருப்பவர்கள்தான். இவர்கள் சிவனுக்காகவே பிறந்தவர்கள் போலவே இருப்பார்கள். சிவ வழிபாட்டில் பல விஷயங்களை நன்கு அறிந்திருப்பார்கள். சிவனை பற்றியும் அவரது அருளை பற்றியும் இப்படி பல விஷயங்களை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள். வழிபடுவதில் கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடும். ஆனா சிவனை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள்தான் கன்னிராசிக்காரர்கள். இவர்கள் முழுமையாக சிவனுடைய அம்சத்தில் உட்பட்டவர்கள். மிகவும் வேகமாக உணர்வுகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மையுடையவர்கள். இவர்கள் எப்படி இருந்தாலும் இறுதியில் சிவனுடைய பாதங்களை அடையக்கூடியவர்கள். அதனால் இவர்கள் இப்போது எப்படி இருக்கிறார்கள் என்று பார்த்து நாம் முடிவுக்கு வரக்கூடாது. வயதான கன்னிராசிக்காரரை பார்த்தீர்கள் என்றால் ஆரம்பத்தில் அப்படி இல்லை என்று தோன்றினாலும் கடைசியில் நன்றாக சுத்தி அடித்து இறுதியில் சிவனின் பாதங்களில் விழத் துவங்கி விடுவார்கள். அடுத்து நம்ம பார்க்க போவது கும்பராசி. கும்பராசிக்காரர்கள் ஆரம்பத்திலிருந்தே சிவனுடைய அருளை முழுமையாக பெற்றவர்கள்.
இவர்களை பாத்தீங்கன்னா ஒரு முறை சிவனை சரணாகதி அடைந்தால அதிலிருந்து வேற எதற்கும் மாறவே மாட்டாங்க. எப்போதும் சிவன்தான் துணை, சிவனே அருள் என்ற மனநிலையில் இருப்பவர்கள்தான். இவர்களுடைய வாழ்க்கையில் ஏராளமான சோதனைகள் இருக்கும். அவை ஒவ்வொன்றையும் நேரில் சந்திக்க வேண்டிய நிலை இவர்களுக்கு வரும். கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையை எடுத்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப பாவமாக தோன்றும். என்னடா இவனுடைய வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமா இருக்கே அப்படின்னு நாம நினைப்போம். அவர்களும் அப்படிதான் சொல்லுவார்கள், எனக்கு மட்டும்தான் வாழ்க்கை இப்படிதான் இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களே அதிகம் தாங்கியவங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் கடைசி நேரத்தில் அதே பிரச்சனைதான் இவர்களை காப்பாற்றும். முடிவில பாத்தீங்கன்னா எல்லாமே இவர்களுக்கே சாதகமா மாறும். வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட கட்டம், குறிப்பாக இருபது முதல் முப்பது வயதுக்குள்ள கும்பராசிக்காரர்கள் பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்து இருப்பார்கள். நன்றாக கவனிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ராசிகளிலேயே கும்பராசிக்காரர்கள் தான் அதிகமா அடிபட்டு இருப்பாங்க. ஆனா அவர்களுடைய வாழ்க்கை ஒரு நேரத்தில் சுமூகமான வாழ்க்கையாகவே முடியும். அவர்கள் சிவனை உணர்ந்த அந்த நிமிடத்திலிருந்து சிவன்தான் எனக்கு எல்லாமே என திடமாக நம்ப ஆரம்பித்த பிறகு அவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். ஆனாலும் வாழ்நாள் முழுவதும் சில சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த சோதனைகள் எல்லாமே சிவனிடம் அவர்கள் செலுத்தும் அர்ப்பணத்தின் ஒரு பயிற்சி. மற்றவர்களுக்கு இது புரியாம இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களேதான் அவர்களை உருவாக்கும், வடிவமைக்கும். அந்த கஷ்டங்கள் அவர்களை வைரமாக மாற்ற சிவன் தந்த அருளே. இதை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். நீங்க கும்பராசிக்காரரா? அப்படியானால் ஒரு விஷயம் மட்டும் நிச்சயமா நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய எல்லா கஷ்டங்களும் துன்பங்களும் ஒரு நோக்கத்துக்காகவே வந்தவை. அதை சிவனிடம் ஒப்படைத்துட்டு உங்கள் வாழ்க்கையை புதிய திருப்பத்தில் பார்க்க ஆரம்பிங்க. எல்லாமே சிவன் பாத்துக்குவார். இந்த மனநிலையில் நீங்கள் வர ஆரம்பிச்சீங்கன்னா அந்த கஷ்டங்கள் அனைத்தும் தவிடு பொடியாகி போகும். கஷ்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம சிவனுக்கே முக்கியத்துவம் கொடுத்து பாத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாறும். சரி நண்பர்களே, இந்த நான்கு ராசிகளில் உங்கள் ராசி இருந்தால் நீங்கள் மிகுந்த அதிர்ஷ்டசாலி என்பதை மறுக்க முடியாது. ஆரம்பத்தில் சில கஷ்டங்களும் துன்பங்களும் இருந்தாலும் அவற்றை தாண்டிய பிறகுதான் நீங்கள் ஒரு நல்ல நிலையை காண முடியும். சிவனுடைய அம்சத்திலிருந்தே பிறந்த இந்த நான்கு ராசிகளில் நீங்கள் எந்த ராசி என்றும் இப்படிப்பட்ட அனுபவங்களை நீங்கள் சந்தித்திருந்தீர்களா? அப்படியெனில் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை வாசிக்க நாங்கள் காத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு இனிய சந்திப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.